கோ பேக் மோடி, கெட் அவுட் மோடி- கோவையில் திமுகவினர் பிரச்சாரம். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அனல் பறக்கும் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் அனைத்து தரப்பினரையும் சந்தித்து உதயசூரியனுக்கு வாக்களிக்க கோரி திமுகவினர் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ரேஸ்கோர்ஸ் பகுதியில் kovai மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் பாபு தலைமையில் திமுகவினர் கோ பேக் மோடி, கெட் அவுட் மோடி என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் நடைபயிற்சி மேற்கொண்டவர்களிடம் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது எதற்காக கெட் அவுட் மோடி என கூறுகிறோம் என விளக்கினர். கடந்த ஆண்டுகளில் மோடி தலைமையிலான பாஜக அரசு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்பதையும் எதற்காக உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதையும் எடுத்துக் கூறி துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். பொறியாளர் அணி அமைப்பாளர் பாபு தலைமையில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் விவசாய அணி அமைப்பாளர் அக்ரி பாலு, அயலக அணி தலைவர் ராஜ்குமார், விவசாய பொறியாளர் அணி தலைவர் கண்ணதாசன், வைரமணி, ஆண்டனி, ஞானவேல், பாலசந்தர், செந்தில்குமார், கிருபாகரன், சுப்பிரமணியன், ரங்கநாதன், அமீன், மூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.